அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மண் மாதிரி சேகரித்தல். அது வந்து எந்தெந்த வயலில் எடுக்கணும், எந்தெந்த வயலில் எடுக்கக்கூடாது, அது சம்மந்தமாக தான் இப்போ நம்ம மண் மாதிரி ஒரு சேகரிப்பு எங்கே எடுக்கக்கூடாதுன்னா, நம்ம வந்து வயலில் இருக்கணும், அதாவது கரும்பு, நெல், உளுந்து, மக்காச்சோளம் இது மாதிரி போட்ட ஸ்டாண்டிங் கிராப்பில் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து மாற்றம் ஏற்படும், அந்த இடத்துல எடுக்க முடியாது. அதே ஒரு அறுவடை பண்ண கொல்லி, அதாவது இது மாதிரி அறுவடை பண்ண கொல்லியில் வந்து நம்ம மண் மாதிரி எடுக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து எதுக்கு முக்கியம் எடுக்கணும்னா, இப்போ நம்ம வந்து நம்ம மனுஷனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போனால் அவங்க வந்து ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. டெஸ்ட் எடுத்து உடலில் வந்து என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதை மாதிரி தான் நாம் வந்து மண்ணுக்கு என்ன பாதிப்புன்னு எடுத்து தான் அதுக்கப்புறம் வந்து மண்ணுக்குடைய நிவர்த்தி, அதாவது என்ன டெஸ்ட், இந்த டெஸ்ட்டு பண்ணி என்ன பாதிப்புன்னு இருக்குது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நிவர்த்தி பண்ணி நம்ம பயிரிடலாம். அதை வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம வேறு வேறு வந்து வரப்பு ஓரமாக எடுக்கக்கூடாது. அதாவது நம்ம இதை அறுத்து வயலாக இருந்தாலும் வரப்பு ஓரமாக எடுக்கக்கூடாது. மரத்தை நேரில் இருந்தால் நேரில் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10 இடத்த எடுக்கணும். அந்த 10 இடமும் வந்து ரெண்டு விதமான மண்ணாக இருந்தால் 50 சென்ட்டுக்கு கலரு, 50 சென்ட்டு வந்து செம்மண், அது மாதிரி ரெண்டு விதமான வந்து பிரிஞ்ச மாதிரி மண்ணாக இருந்தால் தனித்தனியாக எடுக்கணும். ஒரு 50 சென்ட்டுக்கு இதை தனியாக எடுக்கணும். ஒரே ஒரு மண்ணாக இருந்தால் ஒரே இதை எடுத்தால் போதும். அந்த மாதிரி ஒரு 10 இடத்த எடுக்கணும். அது 10 இடத்த வந்து எப்படி எடுக்கணுன்றது இப்போ உங்களுக்கு சொல்கிறோம். அதாவது வரப்புலேருந்து ஒரு 5-6 அடி தள்ளி எடுத்து, தள்ளி எப்படின்னா இதை மாதிரி செத்திடணும். பில்லு இல்லாமல் இதை மாதிரி செத்திடணும். செத்துட்டு இதை வந்து வி ஷேப்பில் வெட்டணும். அதாவது இதை மாதிரி வி ஷேப்பில் வெட்டணும். எப்படின்னா பாருங்க, மண்ணை வந்து வெட்டின மண்ணை வந்து கொத்தி எப்படி கடைசிடணும். இதை மாதிரி இதை சும்மா இதை மாதிரி வி ஷேப்பில் வெட்டிடணும். வெட்டிட்டு இந்த மண்ணெல்லாம் எடுத்து அப்படியே கடாச்சிடணும். கடைசி சைடில் இருக்கிற மண்ணுக்கு பாருங்க, இந்த மண்ணை மட்டும்தான் சுரண்டி, இந்த மண்ணை மட்டும்தான் சுரண்டி இதை மாதிரி வந்து ஒரு 10 இடம், அரை கிலோ திட்டத்தில் ஒரு 10 இடத்த எடுக்கணும். நம்ம வயலில் ஃபுல்லாக ஒரு 10 இடத்த எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு 10 இடத்துல எடுத்துட்டோம். இந்த மண் வந்து ஒரு ஏக்கருக்கு 10 இடம் எடுக்க சொன்னோம்ல, எடுத்துச்சு. எடுத்து இந்த 10 இடத்துடைய மண்ணையும் வந்து ஒன்றாக்கணும். இந்த மாதிரி ஒன்றா ஆக்கிட்டு இதை வந்து நாலு பாகமாக பிரிக்கணும். அதாவது இப்படி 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 பிரித்து இப்படி 4 பாகமாக பிரித்து இது ஒரு பாகத்தை எடுத்துக்கணும். இதை வந்து தள்ளி விட்டுருணும்.
மறுபடி இதை வந்து இதை நாலாக பிரிக்கணும். அதாவது இந்த அரை கிலோ திட்டம் வர அளவுக்கு எடுத்து, அந்த அரை கிலோ திட்டம் எடுத்து ஒரு அரை கிலோ பை துணி பையில் எடுக்கணும். எடுத்து நம்முடைய வேளாண் விரிவாக்க மையம், அதாவது கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ் இருக்கும்ல, அங்கே போயிட்டு நம்ம 30 ரூபா கட்டி பில்லு, நீங்கள் 30 ரூபா கட்டி நீங்கள் வந்து சாம்பிளுக்கு பில்லு போட்டு எடுத்துன்னு போய் நம்ம வேளாண்மை இணை இயக்குனர் அலுவலகம் அங்கே வந்து லேப் இருக்கும். அங்கே எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா 2லேருந்து 3 நாளில் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுலேருந்து அதை வச்சு நீங்கள் என்ன அடுத்தது என்ன பண்ணலாம், அதாவது பயிர் என்ன பயிரிடலாம், இல்லை மண்ணை எப்படி நிவர்த்தி பண்ணலான்றது அவங்க டாட்டா போட்டு கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.